நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 550க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஒரு மனிதனுக்கு காரிய தடையை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் எது, அதற்குண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே ஒரு விஷயத்தை காரிய தடையை ஏற்படுத்துறது யார் அப்படின்னா, எந்த கிரகம் ஏற்படுத்தும் அப்படின்னா சனி தாங்க ஏற்படுத்துவார். சனியை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், மந்தன்னு சொல்றோம். எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்லோ ப்ராசஸாக நடக்கிறதோ அதில் ஒரு தடை தாமதத்தை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய கிரகம் எதுனா சனி பகவான். அப்போ அந்த காலபுருஷனுக்கு 10ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் யாரு? 10 கூடியவர் அவர் தான், 11 கூடியவர் அவர் தான். அப்போ அந்த சனியினுடைய விஷயத்தை நம்ம வலுப்படுத்தும் போது நிச்சயமாக அந்த காரிய தடையிலிருந்து நம்மளால முழுமையாக விலக முடியும் என்று சொல்லலாங்க. அப்போ அது வந்து ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் உண்டான அமைப்பை தான் நம்ம பார்க்கணும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் சனி எங்கே இருக்காருன்னு பாருங்க. எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். அப்போ சனி பகவான் எங்கே இருக்காருன்னு பாருங்க. உதாரணத்திற்கு மேஷம் மற்றும் விருச்சகம் இது போன்ற இடங்கள்ல இருந்தாருன்னா யாருடைய வீட்டில் இருப்பார்? செவ்வாயுடைய வீடுகளில் இருப்பார். மேஷம் மற்றும் விருச்சகம்னா அந்த செவ்வாயோட வீடுகள். அப்போ செவ்வாய்க்கிழமையில சனி ஹோரையில், செவ்வாய்க்கிழமை சனி ஹோரையில பெருமாளுடைய வழிபாடு மிக சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும். இதை தொடர்ச்சியாக கடைபிடிக்கும் போது அதாவது யாராருக்கெல்லாம் மேஷத்தில் விருச்சகத்தில் சனி இருக்காங்களோ அவங்க பெருமாளுடைய வழிபாடை அதாவது செவ்வாய்க்கிழமை சனி ஹோரையில் எடுக்கும்போது சிறந்தது. அதில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும் என்று சொல்லலாம். அப்போ இந்த மாரி பாயிண்ட். அடுத்து பாருங்க, ரிஷபம் மற்றும் துலாம். ரிஷபம் மற்றும் துலாம். அப்போ ரிஷபம் துலாம்னா அது எந்த வீடுகளில் இருக்கு? சனி பகவான் எங்க இருக்காரு? சுக்கிரனுடைய வீடுகளில் இருக்காரு. அப்போ சுக்கிரனுடைய வீடுகளில் இருக்காரு அப்படின்னா அந்த அதனுடைய கிழமை என்னன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையில சனி ஹோரையில பெருமாளுடைய வழிபாடு. வெள்ளிக்கிழமையில சனி ஹோரையில பெருமாளுடைய வழிபாடு எடுக்கும்போது அந்த காரிய தடையிலிருந்து முழுமையான ஒரு விடுதலையானது கிடைக்கும். அது தொடர்ச்சியாக அந்த காரிய தடை ஏற்படுதில்லை, எந்த காரியத்தை எடுத்தாலும் சரி, எந்த ஒரு காரியத்தை தான் தடை ஏற்படுதில்லை, அந்த தடை விலகக்கூடிய ஒரு அமைப்பானது ஏற்படும் சொல்லலாம். அதாவது வெள்ளிக்கிழமையில கரெக்டாக சனி ஹோரையில பெருமாளுடைய வழிபாடு.
அந்த வழிபாடு நீங்கள் எடுத்துக்கணும் அவசியம். அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா யாராருக்கெல்லாம் மிதுனம் மற்றும் கன்னியில சனி பகவான் இருக்காருன்னு பாருங்க. மிதுனம் மற்றும் கன்னி அப்படின்னா எந்த இடத்துல இருக்காரு? அந்த புதன். அப்ப புதனுடைய வீடுகள்ல இருக்காரு. அப்ப புதன்கிழமையில சனி ஹோரை, புதன்கிழமை அதே சனி ஹோரை தான் பெருமாளுடைய வழிபாடு. இந்த நீங்க எடுக்கும்போது அது மிதுனத்துல அல்லது கன்னியில சனி பகவான் இருந்தாருன்னா புதன்கிழமையில சனி ஹோரையில பெருமாளுடைய வழிபாடு எடுக்கிறது என்பது சிறந்த நல்ல பலனை தரும் என்று சொல்லலாம். அதற்கு அடுத்தது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டா வந்து இந்த இதுல சிம்மத்துல சனி இருக்கிறது. சிம்மத்துல சனி இருந்தார்னா ஞாயிற்றுக்கிழமை சனி ஹோரையில் பெருமாளுடைய வழிபாடு. சிம்ம வீடு, சிம்ம வீடு சூரியனுடைய வீடு. அப்ப ஞாயிற்றுக்கிழமை நீங்க சூஸ் பண்ணீங்க. ஞாயிற்றுக்கிழமையில சனி ஹோரையில பெருமாளுடைய வழிபாடு தொடர்ச்சியா எடுக்கும்போது அதுல ஒரு நல்ல மாற்றமானது அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும் என்று சொல்லலாம். இதே போல கடகத்துல சனி இருக்காருன்னா திங்கட்கிழமை சனி ஹோரை, திங்கட்கிழமை சனி ஹோரையில பெருமாளுடைய வழிபாடு எடுத்துக்கொள்வது என்பது சிறந்த அமைப்பை தரும் என்று சொல்லலாங்க. அதே போல இந்த இதுல விருச்சகத்துல, விருச்சக மேஷ விருச்சகம் நம்ம சொல்லிட்டோம். அதே போல தனுசுல யாராருக்கெல்லாம் சனி பகவான் இருக்கிறார், தனுசு மற்றும் மீனம் ரெண்டுத்தையுமே எடுத்துங்க. தனுசு மற்றும் மீனம் இதுல யாராருக்கெல்லாம் சனி பகவான் இருக்காரு அப்படின்னு பாருங்க. இதுல சனி பகவான் இருக்கிறவங்க கண்டிப்பாக வியாழக்கிழமையில சனி ஹோரையில, வியாழக்கிழமையில சனி ஹோரையில பெருமாளுடைய வழிபாடு எடுத்துக்கொள்வது என்பது அற்புதமான பலனை பெற்றுத்தரும் என்று சொல்லலாம். அதே போல மகரம் மற்றும் கும்பம், மகரம் மற்றும் கும்பத்துல சனி இருக்காரா? மகர கும்பத்துல இரண்டுலுமே சனி எப்படி இருப்பாருங்க? ஆட்சியா இருப்பார். அப்ப மகரம் மற்றும் கும்பத்துல சனி பகவான் இருந்தாருன்னா அதே போல நீங்க என்ன பண்ணணும்னா அந்த சனிக்கிழமையில சனி ஹோரை, சனிக்கிழமையில சனி ஹோரையில பெருமாளுடைய வழிபாடு எடுத்துக்கொள்வது என்பது சிறந்தது. பொதுவாகவே இந்த சனியை பொறுத்தவரைக்கும் காரிய தடை ஏற்படுத்தக்கூடியவர் இந்த சனி பகவான். அப்ப அவர் தான் நம்ம மந்தன்னு சொல்றோம். அப்ப எந்த ஒரு விஷயமும் என்ன டக்கு டக்குன்னு நடக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்துது அவர் தான். அப்ப இந்த கிழமைகளை நம்ம பயன்படுத்தும் போது அதிலிருந்து ஒரு நல்ல மாற்றமானது நமக்கு கிடைக்கும் என்று சொல்லலாம். பொதுவாகவே இது போன்ற அமைப்பு வரும்போது ஒரு சின்ன பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது மாற்றுத்திறனாளிகள் உங்களால் முடிந்த அளவுக்கு மாற்றுத்திறனாளிகள் ஏதாவது ஒரு அன்னை இதில் ஒரு உணவுப் பொருள், அது ரொம்ப ஏழ்மை நிலையில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்கள, அவங்களுக்கு உங்களால் முயன்ற ஒரு உணவுப் பொருளை ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்து அவங்க சாப்பிட்ற அளவுக்கு ஏதோ ஒரு உணவுப் பொருள் வாங்கி கொடுத்துருங்க. ஒரு இட்லி கொடுக்கலாம், ஒரு வடை வாங்கி கொடுக்கலாம், ஏதோ ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். ஆனால் அவங்க சாப்பிடக்கூடிய அளவில் ஏதோ ஒரு உணவுப் பொருள் டக்குன்னு ஒன்று வாங்கி கொடுத்துட்டாலே அதில் அன்னைய நாளில் ஒரு நிவர்த்தி ஆனது கிடைக்கும்னு சொல்லலாம். அதே போல் இன்னொரு பாயிண்ட், மாற்றுத்திறனாளிகள் மாதிரி அதே மாதிரி தூய்மை பணியாளர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யலாம்.
இதெல்லாம் வந்து சனியினுடைய அமைப்பிலிருந்து நம்மளுக்கு ஒரு முழுமையான ஒரு காரிய தடையை நிவர்த்திக்கு உண்டான ஒரு பரிகாரமாக வரும். இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் பயன்பட ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நபர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.